வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் அதிகமாக சாதிக்க வேண்டும். எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் போராடுகிறோம். ஆனால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு இடத்தில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். என்னுடைய தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சாதிப்பாய். ஒவ்வொரு இடத்திலும் நான் இருக்கிறேன், நான் எல்லா விஷயத்தையும் செய்வேன் என்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல விஷயத்தை செய்யத்தான் போகிறேன். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டத்தையே தருவேன். எல்லா விஷயத்தையும் உனக்காக நான் செய்யாமல் உன்னை கவலைப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்று நினைத்தாயா? நிச்சயமாக தங்கமே, நான் உன்னை கவலைப்படுத்தவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் உனக்கு இன்பத்தையே தந்து உன்னை வாழ வைப்பேனே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலும் உன்னை கஷ்டப்படுத்தவே மாட்டேன். நீ என்ன நினைக்கிறாய்? நீ ஆசைப்படும் விஷயத்தில் நான் உன்னை ஜெயிக்க விட மாட்டேன் என்றா? கண்டிப்பாக ஜெயிக்க விடுவேன். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் தருவேன். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்து விட்டாய். இனிமேல் நீ பார்க்க போகும் விஷயங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய எதிர்காலத்திலும் சரி, உன்னுடைய நிகழ்காலத்திலும் சரி, உன்னுடைய எல்லா காலத்திலும் சரி, இங்கு நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ எந்த ஒரு விஷயத்திலும் சரிதான், நமக்கு இது கிடைக்கவில்லையே, நமக்கு இந்த விஷயம் நடக்கவில்லையே, நம்முடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நினைக்கவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்குமோ, என்னென்ன விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமோ எல்லா விஷயத்தையும் நான் ஞாபகம் வைத்திருக்கிறேன். நீ எதையும் நினைத்து வருத்தமோ கவலையோ என்பது தேவையே இல்லாத ஒரு விஷயம். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய அன்பான நிறைய விஷயங்களை நீ காண்பாய். உனக்கு துரோகம் செய்தார்கள் பத்தியா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வீணாக போக வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையே இல்லாமல் ஆக வேண்டும் என்று நீ ஒரு நபரை விட்டு வரும் பொழுது அவர் சாபம் விட்டார் பத்தியா? அந்த சாபமெல்லாம் வீணாக போகும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு இன்பமாக நடக்கும் வகையில் நான் அனைத்து திட்டங்களையும் போட்டு வைத்து விட்டேன். நீதான் ஜெயிக்கப் போகிறாய் உன்னுடைய வாழ்க்கையில். யாரெல்லாம் உன்னை பார்த்து கேவலமாக தேவையே இல்லாமல் பேசினார்களோ அவர்கள் எல்லாருமே மிக மிக உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து என்ன இவள் இப்படி மாறிவிட்டாள், இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டது என்று வியந்து பார்க்கும் வகையில் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மிக பிரம்மாண்டமாக நான் தரப்போகிறேன். கவலையே வேண்டாம். வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ செய்ய போகிறாய் என்றால் அது போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அது எல்லாவற்றையும் கடந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துதான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் முன்னுக்கு வர முடியும். எல்லா விஷயத்தையும் பார்க்கும் பொழுது எனக்கு இது பயமாக இருக்கிறது, அது பயமாக இருக்கிறது சொல்ல முடியாது. நான் ஜெயிப்பேன், நிச்சயமாக நான் ஜெயிப்பேன். நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக ஜெயித்து நான் முன்னுக்கு வருவேன். என்னுடைய வாழ்க்கை இதுதான் என்பதை நான் காட்டுவேன். என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு தனித்துவம், என்னுடைய வாழ்க்கையில் இதுதான் என்பதை நீயே சொல்லி சந்தோஷப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் தருவேன். நீ போராடி கொண்டு இருக்கும் விஷயத்தில் எல்லாம் சந்தோஷம், உன் தொழிலில் முன்னேற்றம் என்பதை நீ வரிசையாக ஒவ்வொன்றாக இனிமேல் பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பத்தை மட்டுமே காணும் அளவுக்கு நான் எல்லா ஐஸ்வர்யங்களையும் எல்லா வளங்களையும் நான் உனக்கு ஏற்பாடாக வைத்திருக்கிறேன். கண்மணியே, யோசிக்காதே, எதையும் பற்றி சிந்திக்காதே. உனக்கு ஒரு வே விஷயம் வேண்டுமா, அதை நீ அடைய வேண்டுமா, தாராளமாக அந்த விஷயத்தை செய். உன்னால் எந்த அளவு போராட முடியுமோ அந்த விஷயத்தில் போராடு, நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் போராடாமல் வெற்றி வர வேண்டும் என்று நினைப்பது தவறான ஒரு விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவு போட்டி பொறாமைகள் தேவையே இல்லாத வார்த்தைகளால் நீ திட்டு வாங்குகிறாயோ அந் அப்பொழுது நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தை நாம் சரியாக செய்கிறோம், தனித்துவமாக இருக்கிறது, நிச்சயமாக நம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலுமே நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். காலம் முழுவதும் இங்கு நான் இருக்கிறேன். உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து தருவதற்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு இதுதான் வாழ்க்கை என்று புரிய வைக்கவும் நான் இருக்கிறேன். அதனால் நமக்காக யாரும் இல்லை, நமக்காக ஒரு விஷயத்தில் உதவி செய்ய யாருமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு உதவி செய்யவும் உன்னை தட்டி கொடுத்து மேலே வா, இன்னும் உன்னால் வர முடியும் வர முடியும் என்று சொல்லும் அளவுக்கு நான் இருக்கும் பொழுது நீ எதையுமே பற்றி தேவையே இல்லாமல் சிந்திக்க வேண்டாம். கண்களை நன்றாக திறந்து பார். ஆயிரம் விஷயங்கள் உனக்குள் இருக்கிறது. அதை நிச்சயமாக நீ வெளியில் காட்டு. உன்னுள் இருக்கும் திறமைகளை வெளியில் காட்டு. நிச்சயமாக நீ முன்னுக்கு வருவாய். காலம் முழுவதும் திருப்தியான வாழ்க்கைகள் அமைக்கப்படும். நீ ஒரு விஷயத்தை செய்கிறாய், அதில் ஏதாவது ஒரு தொந்தரவு வருகிறது, அது பாதியில் விட்டு விடாதே. ஏன் தெரியுமா? அதுதான் உனக்காக நாங்கள் வைக்கும் பரீட்சை. நீ இந்த விஷயத்தில் நீ நிலையாகத்தான் இருக்கிறாயா, இந்த விஷயத்தில் உனக்கானது உனக்கு கிடைக்கிறதா என்று நீ போராடுகிறாயா என்பதை பார்க்கத்தான். நீ எந்த அளவு உன்னுடைய காரியத்தில் நீ நான் செய்வேன் நான் செய்வேன் என்று முழு வேகத்தோடு இருக்கிறாயோ, நிச்சயமாக அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்விலும் உன்னுடைய தொழிலும் நீ வெற்றியே நிச்சயமாக அடைவாய். உன் உனக்காக நான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவரெல்லாம் பார்த்தாயானால் செய்வதற்கு ஆளில்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் உனக்கென்று நான் இருக்கிறேன். உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு காலகட்டத்திலும் நமக்காக யாரும் இல்லை என்ற நினைப்பு உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது. சிரித்த முகத்தோடு இரு. நீ சிரித்தால் அழகாக இருப்பாய். ஆனால் கொஞ்ச நாளாக சிரிப்பதையே மறந்து விட்டுத்தான் இருக்கிறாய். சிரி, சந்தோஷமாக இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை கேள். காலமும் நேரமும் வரும் பொழுது உன் கையில் வந்து நான் ஒப்படைக்கிறேன். நீயாக எதையும் போட்டு யோசித்து கொண்டு தேவையே இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. எங்க எங்கேயாவது உனக்கு வெளியில் செல்ல வேண்டுமா? அதற்கு முன்பு என்னுடைய குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து விட்டு நீ போ. நிச்சயமாக நிச்சயமாக சொல்கிறேன், நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். பல பேருக்கு உதவி செய்கிறேன். தன்னுடைய பிள்ளைக்கு நான் உதவி செய்ய மாட்டேனா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் என்னிடம் இருந்து உதவிகள் கிடைக்கும். என்னிடம் சரணடைந்த என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு இனி ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் நான் எல்லா நல்ல வளங்களையும் நல்ல எதிர்காலங்களையும் தந்து வாழ வைப்பேன். இனிமேலாவது பயம் இல்லாமல் தெளிவாக இரு. வாராகி இருப்பாள், வாராகி இருக்கிறாள், என்றும் இருப்பாள், என்றும் நம்மை வாழ வைப்பாள் என்ற நம்பிக்கையோடு இரு. நானே உனக்கு எப்பொழுதும் சொந்தமாகவும் நண்பனாகவும் எல்லா இடத்திலும் பாதுகாப்பாகவும் இருந்து வாழ வைக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.